ஒரு மணி நேரம் வேகுது இந்த பருப்பு. ஏய், என்ன என்னமோ புள்ள இல்லாத வீட்டுல கிளம்பி துள்ளி விளையாண்டா நமக்கு. என்ன இங்க வாடி, எதுக்கு இப்படி சிரிச்சுக்கிற?
அம்மா, இன்னைக்கு ராசி இன்னைக்கு ராசி பலன்ல எனக்கு அமோகமா இருக்குது.
இங்கிட்டு வான்னு சொன்னேன். என்னது?
அமோகமா இருக்குது.
ராசி பலன்ல
இன்னைக்கு அமோகமா இருக்குதுமா.
உனக்கா?
ஆ.
நல்லா அமோகமா தான் இருக்கும் உனக்கு. உனக்கு என்ன கவலை?
ஏம்மா?
எங்க காலையில கிளம்பிட்ட?
நானு ஒருத்தங்க குழந்தை இல்லைன்னாங்க.
இந்த பக்கம் வந்து இப்படி திரும்ப சாத்திரமே.
ஒருத்தங்க குழந்தை இல்லைன்னாங்க.
ஆ ஆ
அதுக்கு 2 நாள் மருந்து கொடுத்துட்டேன்.
ஓஹோ,
இன்னைக்கு 3ஆம் நாள் மருந்து கொடுக்க போயிட்டு வரேம்மா.
சரி சரி சரி.
போயிட்டு வரேம்மா.
உன் கையில வாங்குறாங்களோ?
ஆமாங்கம்மா.
நிறைய பக்கம் கொடுத்து பழிச்சிருக்குதா?
ஓ.
பரவாயில்லம்மா, ஏதோ சாமியை வேண்டி நல்லபடியாக கொடுத்துட்டு ஒரு ஆசீர்வாதம் பண்ணி நல்லா இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு வரணும்.
ஆ. சரிங்கம்மா, வருகிறேன்.
ஆமா, தட்சணை எல்லாம் வாங்கலைல்ல?
இல்லைங்கம்மா.
ஆமா, ஏதாவது தட்சணை கச்சனை வாங்குறேன்ட்டு வாங்கக்கூடாது. அதெல்லாம் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க என்ன எடுத்து கொடுக்குறாங்களோ அதை வாங்கிக்க.
சரிங்கம்மா.
சரியா?
ஆ சரி, வரேங்கம்மா.
ஆமா, போயிட்டு சீக்கிரம் வா. நான் இட்லி சுட்டு வைக்கிறேன்.
ஆ அம்மா, இட்லி சுட்டு வைங்க, நான் போயிட்டு வரேம்மா.
ஆமா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ஆ சரிங்கம்மா.
ஒருத்தி இட்லி கேட்குறா, ஒருத்தி சாப்பாடு. இது இன்னும் எப்போ விசில் வர்றது தெரியல. வச்சது வச்ச வாக்கில் அப்படியே கிடக்குது.
ஐயோ அம்மா, இட்லி ரெடி ஆயிடுச்சா?
புரியல.
இட்லி
பாவம், எனக்கு கொஞ்சம் வயசு, உனக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. நான் சுட்டு பொண்ணு உட்காந்து சாப்பிடணும். உட்காந்து இந்த பக்கம் வர்ற வேகத்தை பாரு.
பசிக்குது.
பசிக்குதுன்னா நான் என்ன பண்ண முடியும்? அது அடுப்பு தான் வேகணும். அடுப்போட சேர்ந்து நானுமா வேக முடியும்? அப்படி எடுத்து வை. இதை வேற மண்ணாடி கொண்டாந்து வை. இதை
தக்காளி வந்து நல்லா இருக்குது.
ஒரு அடி வாங்கினா தான் வேலை தன்னை சாயில செய்கிறாளுங்கம்மா. இது இருக்குடி,
உருளைக்கிழங்கு சாம்பாருக்குமா.
அது உருளைக்கிழங்குலாம் போட்டேன் நான். வேற பொங்கி பொங்கி ஊற்றிக்கிட்டு ஆறு மூஞ்சில முடிச்சோன்னு காலையிலேருந்து தடுமாறிக்கிட்டே இருக்குதுமா வேலை. ஒரு வேலை கூட உருப்படி ஆனதில்லை. நீங்களாம் எந்திரிச்சு காலைல மூஞ்சி கழுவுனீங்களா?
பல்லே விளக்கிட்டம்மா.
அதுதான் நான் பார்க்குறேன், பொங்கி பொங்கி வருதே. விளக்காம யாராவது வந்து உட்காந்துங்கன்னா தான் பொங்கி வரும்.
இவங்க தான்.
அதெல்லாம் நீ பார்த்தேன், நான் காலையில விளக்கியாச்சு.
நான் தான் வளர்க்கணும் ஃபஸ்ட்டு.
3 டீ குடிச்சிட்டேன்.
மகமாயி சத்தியமா விளக்கணும்னு சொல்லு.
மகமாய் சத்தியமா விளக்கிட்டேன். 3 டீ குடிச்சிட்டேன்.
நீ
ஏம்மா, நான் பல்லு வலிக்கு முகத்துக்கு சோப்பு போட்டே விளக்கிட்டு வந்துட்டேன்.
கழுவுனாலும் கழுவாட்டி விளக்குனாலும் விளக்காட்டி உன் மூஞ்சி அப்படியே தான் இருக்குது. பாசம் பிடிச்சி போய் மோவர. இந்தாடி, இந்த பருப்பு வேக மாட்டேங்குது, போய் விளக்கணும்.
விளக்கெண்ண.
ஆமா, வீட்டில் இருக்குதான்னு பாருங்க. இல்லாட்டி போய் கடையில் போய் ஒரு 20 ரூபா பாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வாங்க போங்க. டப்பாவில் இருக்கு பாருங்க.
வாம்மா போகலாம்.
எதுக்கு எவ்வளோ கூப்பிடுற?
நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றாதாம்மா போவோம்.
பிஞ்சு பேர் இன்னைக்கு சீவை கட்ட உனக்கு. ஆமா, உடனே சொன்னா நீ போய் நீ வீட்டுல வேலையை பாருங்க.
இல்லை, ஒன்றா தான் எல்லா இடத்துக்கும் போவோம், ஒன்றா போயிட்டு வரோம்.
ஒன்றாதாம்மா போகணும்.
எங்க போனாலும் ஒன்னா தான் போவீங்களா?
ஆமாம்மா,
ஐயா, நாளைக்கு கல்யாணம் முடிச்சா?
ஒன்றாதாம்மா.
ஆ சரி, அப்ப பண்ணும்போது நல்லா தான் இருக்கும், அப்புறம் தான் எல்லாம் தெரியும். போங்க.
வாம்மா.
ஐயோ என்ன ஒத்துமை பாரு, பாவம்.
கடவுளே கடவுளே, இது ரெண்டும் தொலைய மாட்டேங்குதுமா. எப்படி நேரம் குக்கரில் வைக்கவும் பயமாக இருக்குது. அன்றைக்கெல்லாம் குக்கரில் வச்சு குக்கர் கோவிச்சுக்கிட்டு போயிடுச்சு, மூளைக்கு அந்த மூளைக்கு போயிடுச்சு. நல்ல வேளை விசில் பிடுங்காமல் போச்சு. விசிலோட பிடுங்கிருந்துச்சுன்னா இன்னைக்கு வேறு லெவலாக இருந்திருக்கும், தெரிஞ்சிருக்கு மேலே. ஒரு வீட்டில் ஒருத்தி இட்லி கேட்குறான், ஒருத்தி சாப்பாடு கேட்குறான். நான் என்ன பண்ணுறேன் நீங்களே சொல்லுங்க. ஆ, ஒருத்தி இட்லி வச்சுட்டு ஒருத்தி சாப்பாடு வைக்கணும் அப்படிங்கும்போது இந்த அடி கொடுமை. அடுப்பு பற்ற வைக்காமே வச்சுக்கணுமா? அட கடவுளே கடவுளே, அடுப்பு பற்ற வைக்காமே நீ வாங்கிட்டு வந்துட்டியாம்மா? சரி விடு, அவங்களே அனுப்பி விட்டேன் போ. உனக்கு சொன்ன நினப்பிடாம வச்சிரு வச்சிரு வச்சிரு.
ஐயோ எம்மா, ஐயோ எம்மா, ஐயோ எம்மா,
ஐயோ
நாசமா போவ,
எம்மா, ஐயோ
நாசமா
ஐயோ எம்மா, ஒரு விட்டியா வாடகை எம்மா, எம்மா,
வேதியில போவ, வேதியில போவனால எப்படி உளுந்த பாத்தில்ல? சாத்திரங்களா சண்டை சாத்திரங்களா உழுவு நீ இதுல வந்துடணும்.
ஐயோ, அங்க சூரிய சம்சாரமே நடக்குது.
எம்மா, அம்மா,
ஐயோ அப்பா, ஐயோ சாமி, நெஞ்சே வலி எடுத்துருச்சு. பீடைக்கிற எதுக்கு இப்படி ஒடியாதீங்க?
ஐயோ எம்மா, சரியா இருக்கிற அடிமா.
ஐயோ அடினா அடி. அம்மா
யாருக்கு
ஐயோ திருமாங்கலி அம்மாவுக்கு
திருமாங்கல்யம் நமக்கு.
எதுக்கு நீ
ஐயோ மூஞ்சி கையெல்லாம் பேந்துருச்சு, ரத்தமான ரத்தம்.
மூஞ்சி கையில சூர சம்காரம் பண்ணி வச்சுக்கிறாங்க.
என்ன செஞ்சா?
தெரியலையம்மா.
ஐயோ, ஏதாவது பண்ணிருப்பா, வாங்கிட்டு போட்டு கொண்டாந்து.
ஐயோ அங்க ரத்தத்தை அடிச்சிட்டு
வாங்கம்மா.
எங்க வர சொல்ற?
நிக்கிறாங்க.
நான் பருப்பு ஆகாமலாம் நான் வர முடியாது.
அம்மா ஒரு உயிர் தத்தளிக்குதுமா.
தத்தளிச்சுட்டு போகட்டும், வாய் இருக்க மாட்டோம், ஏதாவது கொடுத்துக்குவோம், வாங்கிட்டு வந்து போ. நமக்கு என்ன தேவையா? நான் பருப்பு ஆகாம ஐயோ முக்கியமான வேலையை தான் நான் பார்ப்பேன். உங்களை விளக்கணை வாங்க சொன்னேன், நீங்க அதை வாங்கிட்டு வரல. இதை
ஐயோ பரப்பு வாங்க, ரத்தமான ரத்தம்.
எம்மா சரியான கூட்டமா இருக்குதுமா.
கூட்டம்னா கூட்டம், ஊராட்ட கூட்டமே நிக்குது.
கூட்டம்னா கூட்டம் ரவுண்ட் பண்ணி ரவுண்ட் அடிச்சு நிக்கிறாங்க.
தடியும் கம்பாட்டும் நிக்கிறாங்க எல்லாரும்.
தடி எடுத்துக்கிட்டா
ஆ
ஆமாம்மா.
இவ என்ன பண்ணுனா?
தெரியலையே.
தெரியலையம்மா.
ஷோ கடவுளே, இப்ப இதெல்லாம் விட்டுட்டு போனா வேலை மெனக்கிட்டு போயிட முடியே. சரி போய் கூட்டிட்டு வாங்க போங்க. ஏ இங்க பாரு, தேவையில்லாம நீங்க போய் எதுவும் வாயை பேசாதீங்க. அவளை கூட்டிட்டு வந்து என்ன சங்கதின்னு மட்டும் கேளுங்க.
அதெல்லாம் இல்லைம்மா.
தேவையில்லாம நான் இல்லாம வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. அதுவும் சொல்லிட்டாமா. என்னை கேட்டாங்கன்னு வச்சுக்க, அங்க யாராவது என்ன கேட்டாங்களா?
சரிம்மா. ஆ
இல்ல இல்ல கேட்கல யாரும் கேட்கல.
கேட்கல. இல்ல கேட்டாலும் இல்லைன்றங்க.
இல்ல. ஆ சரி.
சரிம்மா.
களை எடுத்துட்டு இருக்காங்க வயக்காட்டுல, அப்ப சொல்லு களை எடுக்கிறேன்னு சொல்லுங்க.
ஆ சரி.
கடவுளே, இன்னைக்கு அமோகம்னு வேற சொன்னாலேம்மா, ராசி பலன் இல்ல.
என்ன ரத்தம் அம்மா, ஊர்பட்ட ரத்தமே வருது.
காலையிலேயே அமோகம் அமோகம்.
ஐயோ ஐயோ
திருப்பங்கிட்டு மூஞ்ச.
இந்த பட்ஸ் பஞ்சு இருந்தா எடுத்துட்டு வா.
அச்சோ, என்னடி இவ்வளவு அடி அடிச்சிருக்கானுங்க?
அடினா அடி, இன்னும் அடின்னு இல்ல.
என்ன அடிங்கிறீங்கம்மா? உங்குட்டாடி எங்குட்டாடின்னு சரியான அடி.
ஏம்மா என்னம்மா உடம்பு ஏகத்துக்கு ரத்தமா கிடக்குது. என்னடி என்னடி ஆச்சு?
தெரியலையம்மா, கேளுங்க என்னாச்சுன்னு.
என்னாச்சு திருமாங்கல்யம்? போகும்போது வேற இன்னைக்கு வேற அமோகம்ட்டு வேற போனேன்.
மோகன் போனோம்மா, மருந்து கொடுக்கணும்னு போனலம்மா.
ஆமா, எழுப்பு எழுப்பு. ஐயோ,
ஐயோ
ஏன் தெரியுமா? ஐயோ வாங்க, புடிமா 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 புடி.
ஐயோ, அவங்களுக்கு ஒரு வாய் நாங்க அடி வாங்குறோம்.
நீங்களும் போட்டு அடிக்காதீங்கம்மா.
சேர் எடுத்து போறியா? சேர் எடுத்து போறியா?
இந்த உட்காருங்க.
சரி பழசுமா, பார்த்து பாருங்க.
என்ன நடந்துச்சு திருமாங்கல்யம்?
மருந்து கொடுக்கன்னு போனம்மா.
இப்ப நல்லா ஆயிட்டா பாரு.
அம்மா வலிக்குது.
இந்த சேர் தான் அவளுக்கு பிரச்சனை ஆட்டுக்குது.
அல்லம்மா, மருந்து கொடுக்கணும் போனேன்னா அந்த 3 நாள் மருந்து குடிச்சிட்டு நேரா வீட்டுக்கு நேரா படுத்துருக்குது.
ஆ ஆ ஆ
உள்ள போய் படுக்கணும்லம்மா. அத காட்டு.
இருடி வாரேன்.
ஐயோ அம்மா பொறுமையா சொல்லுங்க.
மருந்து கொடுத்தியா?
ஆமா, 3 நாள் கொடுத்துட்டேன்.
எத்தனை நாள் கொடுத்த? இன்னையோட தானே மூணாவது நாள்.
இன்னைய நாள் தான் 3 நாள் கொடுத்தேன்.
ஆ ஆ
கொடுத்துட்டு நேரா வாசலுக்கு நேரா படுத்திருக்காங்க.
ஐயோ ஏண்டி நீ மருந்து கொடுக்கத்தானே போன?
ஆமா ஆமாம்மா,
ஏற்கனவே எத்தனை நாள் மருந்து கொடுத்த? ஏற்கனவே
ஏற்கனவே 2 நாள் கொடுத்துட்டேம்மா.
இன்னையோட மூணாவது நாள் போனேன். நல்லா குஞ்சோ இந்த கோழி சாத்திரம் எதுக்கு கத்துது?
ஆமாங்கம்மா,
ஆ ஆ
போனம்மா. அது கொடுத்துட்டு நேரா படுத்துருந்தாங்க வெளியே
ஆ நேரா படுக்கிறாங்க. நேரான எங்க படுத்து தொலைஞ்சாங்க?
வாசல்ல.
வெளியில படுத்திருந்தாளா?
வெளியே.
நீ மருந்து கொடுக்க போகும்போது அவ வெளியே படுத்திருந்தாளா?
வெளியே படுத்திருந்தா.
சரி,
நானும் என்னடா உள்ள படுக்காம வெளியே படுக்கிறான்னு கட்டை எடுத்து போடு போடுன்னு போட்டோமா. அதுக்கு ஊருக்காரங்களாம் சேர்ந்து என்னை அடிச்சுட்டாங்கம்மா.
நல்லா தானே பண்ணிருக்கேன், எதுக்கு அடிக்கணும்?
ஏண்டி என்ன நல்லது பண்ண மானங்கட்டவளே? வெளியே படுக்கிறது அடிச்சு புட்டியா நீ?
ஆமாம்மா, அதுக்கு ஊருக்காரங்களும் சேர்ந்து அடி அடின்னு அடிச்சுட்டாங்கம்மா. இங்க பாருங்க,
கரெக்டா சொல்லு. நீ ஏற்கனவே வந்து 2 நாள் மருந்து அந்த பிள்ளைக்கு கொடுத்துட்ட.
கொடுத்துட்டேன்.
மூணாவது நாள் கொடுக்க போகும்போது வெளியில படுத்துருந்துருக்கிறா.
ஆமாம்மா, கட்டை எடுத்து அடி அடின்னு அடிச்சம்மா.
அதனால புடிச்சு நீ அடிச்ச. எதுக்காக அடிச்ச?
2 நாள் மருந்து கொடுக்க போனேன்னா 3ஆம் நாள் மருந்து கொடுக்க போகிட்டேன்.
ஆமா. ஆ
குடிச்சிட்டு
சரி.
என்ன நீ என்னையவே பார்த்துட்டு இருக்கிற? அப்புறம் என்ன ஆச்சு?
அம்மா 2 நாள் மருந்து கொடுத்துட்டம்மா.
2 நாள் நீ கொடுத்து தொலைஞ்ச சாத்திரமே, அதுக்கப்புறம் என்ன?
வெளியே உள்ள இல்ல படுத்திருக்கணுமா அவங்க.
மருந்து 2 நாள் கொடுத்தியா?
கொடுத்துட்டம்மா. உள்ள இல்ல படுத்திருக்கணும்.
சரி
உள்ள படுத்தாதானம்மா குழந்தை பிறக்கும். வாசல படுத்தா கட்டை எடுத்து அடி அடின்னு அடிச்சம்மா. ஊருக்காரங்களாம் சேர்ந்து என்னை அடிச்சுட்டாங்கம்மா.
சரி, விடு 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 விடு. சரி சரி விடுடி. நான் கூட உன் மேல தப்பா நினைச்சேன். இதுக்கு எதுக்கு பிடிச்சி அடிச்சானுங்க?
பாருங்கம்மா நீங்க.
நீ போகும்போது வெளியில படுத்து கிடந்தாளா? அப்புறம் வெளியில படுத்திருந்தா அப்ப என்ன குடும்பம் குட்டி ஆகும்?
ஆமாங்கம்மா.
எப்படி குழந்தை குட்டி ஆகுது? என்ன உங்களுக்குன்னு ஒரு அறிவு இல்லாத தனவளை பிடிச்சி அடிக்கலாமா? சரி விடு, ஒரு ஆஸ்பத்திரி போய் ஊசியாவது போட்டு விட்டுவாங்க இவளை.
ஐயோ அம்மா, அங்க என்னன்னு தெரியாம எப்படிம்மா நம்ம போய் கேட்கறது?
அங்க என்ன அதான் எல்லாம் முடிஞ்சு
அதை என்னன்னு போய் நாங்க கேட்டு வந்துடுறோம்.
என்ன நாங்க ஒரு எட்டு கேட்டு வந்துடுறோம்மா.
இது நாம நீங்க போய் அடியை வாங்கிட்டு வராது, நமக்கு தேவையில்லாதுங்கிற.
இவ்வளவு பெரிய காயம் இருக்குமா, உயிருக்கு சேதாரம் ஆயிட்டுனா என்னம்மா பண்றது?
ஐயோ வலிக்குதே.
ஐயோ
வலிக்காம பின்ன மறக்குமா இருக்கும். நான் எல்லாத்துக்கும் அமோகம் தான். இன்னைக்கு ராசி பலன் எனக்கு அமோகம் கொடுத்துருச்சு பாரு ஆண்டவன். எப்படி ஆமா, வேற எப்படி சொல்லுவாங்க?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா.
போய் கேட்டுட்டு வந்து தொலைங்க போங்க.
ஆமா.
வலிக்குது.
இதெல்லாம் தேவையா? நல்லபடியா காமி இன்னும் அரை மணி நேரம் போல
அம்மா வலிக்குதுமா,
நடந்துச்சோ ஏது நடந்துச்சோ நீ அவங்க வந்தா தான் கதையே தெரியும்.
வலிக்குதுமா.
இந்த சாம்பார் யாருக்கு தொலையாது.
ஐயோ ஐயோ எம்மா எம்மா, அங்க நடந்ததே வேறம்மா.
என்ன
நான் என்னன்னு சொல்லுவேன், ஏதுன்னு சொல்லுவேன்.
அங்க என்னென்னமோ நடந்து போச்சுமா.
நீங்க என்ன ஏய் என்னன்னு சொல்ல வேணாம், ஏதுன்னு சொல்ல வேணாம், நடந்தது மட்டும் சொல்லுங்க.
என்னென்னமோ நடந்துருச்சு.
என்ன நடந்துச்சு?
ஐயோ எம்மா, இந்த அம்மா அங்க மருந்து கொடுக்க போனாங்களாம்மா.
ஆமா,
ஐயோ அது கேட்டா உங்களையே அடிச்சு போடுவாங்கம்மா, எங்களையே அடிச்சு போடுவாங்கம்மா. நீங்க போலம்மா.
இது எப்படின்னு சொல்ல.
ஏய் என்னன்னு தனியா எப்படி சொல்லி தொலைங்க பீடைகளை.
என்னன்னு சொல்ல.
ஏன் காலையில எவ்வளோ கடவுள் எனக்குத்தான் எனக்கு நேரம் சந்திராஷ்டம் மாட்டுக்குதுமா எனக்கு இன்னைக்கு. என்ன
ஐயோ அம்மா, இந்த அம்மா மருந்து கொடுக்க போறேன்னு உங்கள்ட்ட சொல்லிட்டு போனாங்களாம்மா.
அப்படி சொல்லாதீங்க.
ஆமா,
ஐயோ அம்மா, வீட்டுக்கு தூரமானவங்கள இந்த அம்மா தாம்மா 3 நாளைக்கு தூரமா இருன்னு சொல்லியிருக்கிறாங்கம்மா மருந்து கொடுத்து.
தூரமானவங்க வீட்டுக்குள்ள எப்படிமா படுப்பாங்க? வெளியே தான் 3 நாள் தான் ஆச்சு தூரமாயும்.
ஏண்டி அந்த புள்ள தலைக்கு குளிச்சு இன்னையோட தான் 3 நாளா?
என்னம்மா? ஆமாம்மா.
அதுலயும் முக்கியமான விஷயத்தை கேட்டீங்கன்னா நீங்க போட்டு நொறுக்கி எழுதிடுவீங்கம்மா இந்த அம்மாவை.
என்ன
ஐயோ படுத்து ஆமாம்மா, வெளில
அடிச்சது அவங்க தங்கச்சி இல்ல அவங்க அக்கா.
புரியல?
படுத்திருந்தது அவங்க அந்த பொண்ணு மருந்து குடிச்ச பொண்ணு இல்லம்மா, அந்த பொண்ணோட அக்கா காரியை போட்டு இந்த அம்மா நொறுக்கி எடுத்துருக்கு.
அவளை எதுக்கு அடிச்ச?
அம்மா அம்மா அடிக்காதீங்கம்மா, அடிக்காதீங்க. கதையை கேளுங்கம்மா.
அவளை எதுக்கு அடிச்ச? அவ அக்காவ சொல்லு தொலை.
அம்மா கேளுங்கம்மா. 2 பேரும் சிகப்பு சேலை கட்டிட்டு படுத்திருந்தாங்கம்மா. அதுல ஆள் தெரியாம உங்க அக்காவை போட்டு அடி அடி நடிச்சம்மா. இதுல என்னம்மா தப்பு இருக்குது?
சரி, நீ அடிச்சது கூட தப்பு இல்லை, விட்டு தொலை.
சரிங்கம்மா.
ஆளு மாதிரி அடிச்சுட்டேன்னு சொல்லிக்கலாம்.
ஆமாங்கம்மா.
தலைக்கு குளிச்சு இன்னையோட தான் 3 நாள் ஆகுது.
ம்.
நீ மறந்து கொடுத்துருக்குற. அந்த பிள்ளைய போய் வீட்டுக்குள்ள போய் படுத்து போய் படுன்னு சொன்னா அது என்னடி அர்த்தம்? உங்க வீட்டுல அப்படித்தான் இருப்பீங்களா?
எங்க வகையறாலும் நாங்கெல்லாம் அப்படித்தான் இருப்போம்.
என்னது
எங்க வகையறால நாங்கெல்லாம் ஒண்ணு பண்ணாதான் படுப்போம்.
தலை குளிச்ச நிக்கவா?
ஆமா.
ஐயோ போடுங்க போடுங்க போடுங்க, எடுங்க எடுங்க எடுங்க, சாக்கு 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 போட்டு நீங்க மூட்டை கட்டணும், மூட்டை கட்டணும்.
வந்துடாத இந்த பக்கம். ஆமா, நல்ல பிராய்லர் கோழியாட்டம் எப்படி இருக்கிறா பாரு. இவளை கொல்லாம விட்டானுங்களே.
ஐயோ இவங்க பேச்ச போயிட்டு நம்ம போயிருந்தோம்னா நம்ம தான் அடி
நம்ம போயிருந்தா நம்ம அடி வாங்கிட்டு
ஆமா,
வாங்கணுமா?
இருக்கணும்.
நல்ல வேளை நான் வரல.
ஐயோ ஒரு கெட்டதுலயும் ஒரு நல்லது நடந்து போச்சு.
நல்லா நடந்துருது.
இல்ல நானும் அன்னைக்கு வரல பாத்தியா? எனக்கு ஆண்டவன் எங்கேயும் நேரத்தை என்ன ஒதுக்கி விட்டுருச்சு.
ஐயோ அம்மா,
அது யார் வீட்டு யார் வீட்டுல உள்ளவங்க யார் வீட்டுல உள்ளவங்க கேட்டுட்டே இருந்தாங்க. நாங்க சொல்லவே இல்லை.
சொல்லு சொல்லியிருக்க, சொல்லாதீங்க.
சொல்லிருந்தா இங்க வந்திருப்பாங்க.
ஐயோ
சொல்லியிருந்தா இங்க வந்திருப்பாங்களம்மா. ஏம்மா இட்லி ரெடி ஆயிட்டா?
ரெடி ஆயிடுச்சு.
சாம்பார் ரெடி ஆயிடுச்சா?
இந்த பருப்பு வந்திருக்கு, அப்படியே ஒரு 2 கரண்டி மொண்டு தர குடிச்சுக்கிறீங்களா?
ஐயோ
இன்னும் வேவுது. வீடியோவே முடிஞ்சிருச்சு. எந்த கடையில வாங்குனீங்களோ பருப்பு இன்னும் வேவுதுமா. குக்கர்ல வச்சு ஒரு விசில் விடலான்னு அதெல்லாம் வாய் வந்துட்டீங்க.
இந்தா நிறமே மாறி போச்சு, குண்டானே நிறம் மாறி போச்சுமா. அநியாயம், இப்படி ஒரு பருப்பு நான் பார்த்தது இல்ல உலகத்துல.
சொன்ன மாதிரி நல்ல யோகம் தான் போலடி.
ஆ?
ராசி பலன் யோகம் அப்படி.
அருமையான யோகம் தானே.
அருமையான யோகம். ஐயோ.
ஐயோ, ஐயோ. அந்த செல்லு நம்பர் மறந்து போச்சு. இன்னொரு செல் நம்பர் நம்ம ஃபோன் போட்டு பேசுவாங்களா எல்லாரும்.
ஆமாம்மா.
அந்த நம்பர் உள்ள இருக்கு பாருங்க, செல்லு இருக்கு பாரு, எடுத்துட்டு வா, போடு, அதை சொல்லு.
இந்த
நம்பர் நிறைய பேர் சொல்லுங்க சொல்லுங்கிறாங்க, சொல்லியும் நிறைய பேர். நீ ஏன்டி இங்கே நிக்கிற? போடி, சாம்பார் இருக்கு ஒரு பாத்திரம் எடுத்துட்டு வாங்க வா. மொத்த பருப்பு வெந்து இந்த குண்டானே நிறம் மாறி போச்சு. அவ்வளோதான். இது எங்கே போய் கடையிறது இனிமேல்? வாங்கின எண்ணெய் கூட ஊற்றல, கொஞ்சோண்டு விளக்கெண்ணெய் ஊற்றுனா காஞ்சி போயிடணும். ஆ கொண்ட சாமி.
ஏம்மா நம்பருமா.
ஓ சொல்லு, கொண்டா நம்பர் சொல்லு, அந்த நம்பர் சொல்லு.
இந்தா. 93மா.
93 61 89 59 75மா.
61 89 59 75. அம்புட்டு தான்.
இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. செல்லு கையிலே தான் இருக்குன்னு பேசலாம்.
ஆமாம்மா.
ஆ கோவிச்சுக்காதீங்கம்மா. ஆ.